அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiay mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் மனதுக்கு பிடித்த ஆண் அல்லது பெண்ணினை மிக எளிதாக வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த எளிய முறையில் செய்யக்கூடிய வசியமானது நல்ல காரியத்திற்காக செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். தீய காரியத்திற்காக யாரும் செய்து பார்த்து கெடுபலன்களை அடைய வேண்டாம் என்று முதலிலேயே உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நமது mooligai vasiay mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் மனதுக்கு பிடித்த ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் உங்கள் மனதை புரிந்து கொண்டு உங்களுடன் இல்லற வாழ்க்கையில் இணைய திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்காக இந்த எளிய மாந்திரிக முறையை நீங்கள் பயன்படுத்தி முழு பலனையும் பெற முடியும். இதை செய்யக்கூடிய நாளானது பெண்ணுக்காக இருந்தால் பௌர்ணமியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் இதை செய்யலாம். பௌர்ணமி தினத்தில் செய்தால் உங்களுக்கான பலன் சீக்கிரமாக கிடைக்கும். ஆணுக்கு செய்வதாக இருந்தால் அமாவாசை, புதன்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை செய்யலாம். இதை நீங்கள் யாருக்கு செய்கிறீர்களோ அவர்களுக்கான நாட்களில் நமது காணொளியில் வரக்கூடிய முறைகள் பயன்படுத்தி செய்தால் உங்களுக்கு பலன் விரைவாக கிடைக்கும். இதை செய்யக்கூடிய நாளில் அதிகாலையிலேயே எழுந்து நன்றாக குளித்து முடித்துவிட்டு உங்கள் கைகளால் இறைவனுக்கு சமர்ப்பிக்க பயன்படுத்தக்கூடிய மலர்களில் ஏதாவது ஒன்று 2 கை நிரம்பும் அளவிற்கு நீங்களே பறித்து எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த மலர்களால் உங்களுடைய பெயர் மற்றும் நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபரினுடைய பெயர் இரண்டையும் பச்சை அரிசியில் இந்த மலர்களை கொண்டு எழுத வேண்டும். அதாவது பச்சை அரிசியை கீழே பரப்பி அதன் மீது இந்த மலர்களை கொண்டு உங்களுடைய பெயர் மற்றும் வசியமாக வேண்டிய அந்த நபரினுடைய பெயர், ஆணாக இருந்தால் பெண்ணின் பெயரையும் பெண்ணாக இருந்தால் ஆணின் பெயரையும் பச்சை அரிசியின் மேல் நீங்கள் பறித்து வந்த மலர்களை கொண்டு எழுத வேண்டும். அவ்வாறு எழுதிய பெயர்களுக்கு நடுவில் ஆணுக்கு பச்சை கற்பூரமும் பெண்ணிற்கு விரலி மஞ்சளும் எடுத்து அதில் சிகப்பு நிற பேனாவினால் வசியமாக வேண்டிய நபரினுடைய பெயரை ஆணாக இருந்தால் பச்சை கற்பூரத்திலும் பெண்ணாக இருந்தால் விரலி மஞ்சளிலும் எழுதி இரண்டு நபர்களின் பெயர்களுக்கு நடுவே வைத்து நீங்கள் பறித்து வந்து பெயர் எழுதியது போக மீதம் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு 21 முறை ஆண் பெயரோ அல்லது பெண் பெயரையோ சொல்லி வசிய மந்திரங்கள் சொல்லி வசிய மையை எடுத்து அந்த பெயர் எழுதப்பட்ட பச்சை கற்பூரம் அல்லது விரலி மஞ்சள் மீது தடவி அதை அப்படியே ஒரு எந்திர தகட்டில் உள்ளே வைத்து சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களின் பெயரையும் எந்திர தகட்டில் எழுத்தாணியால் எழுதி அதை அப்படியே சுற்றி ஒரு சிகப்பு துணியில் வைத்து கட்டி பால் வரக்கூடிய பால் மரங்கள் ஏதாவது ஒன்றில் நன்றாக நீளம் உள்ள கூர்மையான ஆணியை அடித்து அதில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர் எழுதப்பட்ட விரலி மஞ்சள் அல்லது கற்பூரம் கொண்ட எந்திர தகட்டை சுருட்டி நன்றாக வைத்து கட்டிவிட்டால் போதும். இதை செய்த 21 நாளிலிருந்து உங்களுக்கான நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபரிடமிருந்து உங்களுக்கு சாதகமான பதில்களும் நடவடிக்கைகளும் வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைத்தது போல் அந்த நபர் உங்களை விரும்பி ஏற்றுக்கொண்டு திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு நீங்கள் இருவரும் கணவன் மனைவியாக நல்ல முறையில் வாழ முடியும். இது மிகவும் எளிமையான முறை. தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் என்பதனால் நல்ல காரியத்திற்கே பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். மேற்சொன்ன வேலைகளை செய்வதற்கான நேரம் என்று பார்க்கும் பொழுது அதிகாலை நேரத்தில் செய்தால் நல்லது, அல்லது இரவு 8 மணிக்கு மேல் இந்த மாந்திரிக முறையை செய்து பார்த்து நீங்கள் பலன் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiay mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.